பீக்கங்காய் குழம்பு சாப்பிட்றணும். காயை வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது, சரியா? இங்கே பாரு, சாப்பாடு வந்து சாப்பாடு செய்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது தெரியுமா? காய், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், எண்ணெய், இது பூரா காசு கொடுத்து வாங்குறதுக்கு அப்பா கஷ்டப்படுது. இதை பூரா அறுத்து சமைக்கிறதுக்கு நான் கஷ்டப்படுறேன். இப்போ ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு ஒரு சாப்பாடு ரெடி ஆகுது, சரியா? இந்த அரிசியை விளைவிக்கிறதுக்கு விவசாயி கஷ்டப்படுறாங்க. அதானே? காய்கறியெல்லாம்
நான் எங்கள் ஸ்கூலில் ஒரு கதை சொன்னாங்க.
ம்
அது ஒரு பிள்ளை கச்சி வச்சு சோறு வச்சு சாப்பிட்டு இருந்துச்சா. அந் அந்த இது ஓடி போச்சு ஒரு ஆளுக்கு. நாங்கள் பூரா பேர் அது வந்து தட்டி விட்டாங்க. கச்சிப்பில் தானே வந்திருக்கு. கச்சிப்பில் வந்து அந்த பாப்பா எடுத்து தின்னுச்சு. பூரா பேர் சிரிச்சுட்டு மிஸ்ஸுக்கிட்ட சொன்னாங்க. மிஸ் வந்துச்சு, ஏன் பாப்பா ஏன் ஒரு கச்சிப்பில் வந்து எடுத்து தின்னன்னு கேட்டுச்சு. அப்பா சொல்லு, ஏ அம்மா சோறாக்குதுல அம்மாங்க, அது நான் சோறை கொட்ட மாட்டேன்னு சொல்லிச்சா.
அது மாதிரி தான் நீங்களும் இருக்கணும், சரியா?
அப்படி
யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. சாப்பாடு சாப்பிட்றாங்க.
அப்படி நான் கீழே வந்து சாப்பிடலான்னு சொல்லிச்சா.
ம் சாப்பாடு நம்மளுக்கு சாமி மாதிரி, ஓகேவா? சாப்பாடை மட்டும் வேஸ்ட் பண்ணவே கூடாது. ஒரு சாப்பாடை கொஞ்சமாக போட்டு கூட அதை வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிட்டு முடிச்சிடணும், சரியா? நீங்கள் ஹெல்த்தியாகவும் சாப்பிட்ணும்.
ம்.
ம் காயெல்லாம் சாப்பிடணும். என்னப்பா?